அவரை போல மாமேதையரான மட்டும்தான் அது முடியும். ஒரு நாமம் ஒரு ஒன்றும் இல்லாதவரை எந்த உருவத்திலும் படைப்புமாக நீ வர வேண்டாம், படைப்பவனாகவே வா என்று சொல்லி நிறுத்தி வைத்திருக்கிறார். அந்த கருவறையில அதை போய் பார்த்தாலே பெரிய புண்ணியம். அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அருள் காத்து உங்க மேல பட்டுதுன்னு சொன்னா நீங்க பிறவி பயனை கண்டிப்பா அடைவீர்கள். அப்படியே வாழ்ந்து சொன்னார். அதனால அங்க ஒன்றும் இல்லை, கோயில் எல்லா மாணவர் இருக்கிறார். நம்ம பொறுத்தவரையிலும் ஒன்றும் இல்லை. இப்ப அதே சிவபெருமான் ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லாதவர் இங்கு வந்து இந்த திருமூர்த்தியில் இறங்க போகிறார். அவர் இறங்க போகும் திருமூர்த்திக்கு அவர் இறங்கும் முன்னரே நாங்கள் வைத்திருக்கிறோம் பேர் என்னவென்று சொன்னால் ஏறாம் கொடி கூத்தன். அந்த ஏறாம் கொடி கூத்தன் இப்போது வருகிறான், வருகிறான், வருகிறான். ஊனுடல் தாங்கி நின்றவனே, ஊனுடல் தாங்கி நின்றவனே, ஊனுடல் தாங்கி நின்றவனே, பஞ்ச குளம்பாக மாறிய செந்தழலே. தன் மாணிக்கவாசகர் பாடியிருப்பார். செந்தழல் உரை திருமேனி எங்காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலங்காட்டி அந்தணன்
காட்டி வந்தாண்டா எழுந்தருளாயே.
ஊனுடல் தாங்கி பஞ்சகுளம்பாகி வானெங்கும் விரிந்து வண்ண வடிவாகி தேனன்ன அருளை சொரியும் ஏறாங்கொடி கூத்தனாகி சத்யராஜ் சுகுணா தம்பதியரின் இல்லத்தில் எழுந்து அருள் வீராக. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
இந்த தண்ணியை எல்லாருக்கும் கொஞ்சம் தெளிச்சு விடுங்க.
மாவிலையில எடுத்து.
இந்த பாடுங்க.